ஒன்பது
ஒன்பது ஆண்டுகள். இருபத்தஞ்சு வயசு, இருபத்தி ஒன்பது வருஷங்கள் ஆண்டார்னா அவருக்கு வயசு எத்தனை? ஐம்பத்தி நாலு.
நாலு.
இப்ப ஐம்பத்தி நாலு வயசுலதான் அப்படி அற்புதமா ஆட்சி செய்வார். இருபத்தஞ்சு வயசுல அரசராகிறார். இருபத்தி ஒன்பது வருஷமாக எருசலேமை தலைமையிடமாக கொண்டு யூதாவை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அவர் ரொம்ப நல்லவர். மூன்றாவது வார்த்தையை வாசிங்களேன், பதினெட்டு மூன்று.
அவர் தம் தந்தை தாவீதைப் போலவே
தம் தந்தை தாவீதை போலவே
அனைத்திலும் ஆண்டவர் திருமுன் நேர்மையுடன் நடந்து வந்தார்.
எல்லாவற்றிலும் ஆண்டவர் முன் உண்மையோடு நடந்து வந்தார். தன் தன்- தன்னுடைய அவருடைய தந்தை தாவீது எப்படி ஆண்டவர் முன் உண்மையோடு இருந்தாரோ அதே போல எசேக்கியா அரசனும் ஆண்டவர் முன்பு உண்மையோடு இருந்த அரசர். உண்மையோடு இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் யூதேயாவை நாட்டை ஆண்டவர். இருபத்தைந்து வயதிலே அரசராகிறார். ஒரு இளைஞனாக இருந்தாலும் முதிர்ச்சி பெற்ற நிலையிலே ஆண்டவருக்கு விருப்பமான ஒரு ஆட்சியுரிமையை நடத்தி வருகிறார். முதல்ல.